சார், நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு ரெண்டு ஏக்கர் பதினாலு சென்ட்டு, ரைட்டுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் நடுறதுக்காக சேடை வந்து ஓட்டியிருக்காங்க. இப்போ இன்னும் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நெல் பயிர் வந்து நட்டுடுவாங்க, ரைட்டுங்களா? பாருங்கள், எல்லா பிட்டுக்குமே வந்து பைப் லைன் வந்து இருக்குது, சரிங்களா? பாருங்கள், காமிச்சிருக்கேன். அங்கே முன்னாடியே வந்து பைப் லைன் வந்து இருக்குது. இதோட ரோடு வந்து மண் ரோடு தான், பொது ரோடு, பஞ்சாயத்து தீர்மானத்தான ரோடு, ரைட்டுங்களா? அதனால் வழியில் எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை. பாருங்கள், நேராக வந்து சர்வீஸுக்கு கூட வழி வந்து இருக்குது, ரைட்டுங்களா? இந்த பக்கம் ரெண்டு ஏக்கர் பதினாலு சென்ட் இருக்குது, ரைட்டுங்களா? அது வந்து வேறு உங்களுது. இந்த பக்கம் வந்து ரெண்டு ஏக்கர் பதினாலு சென்ட்டு ஃபுல்லாகவே அந்த சேடை ஓட்டியிருக்காங்க இல்லையா, இது தாங்க லேண்டு, ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம சர்வீஸ் பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம் வாங்க. புஞ்சை தான், ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு இடம் கூடி. பக்கத்துலேயே இங்கே வந்து கோயிலும் இருக்குது, பக்கத்துலேயே வந்துட்டு ஊரும் இருக்குது. வந்தால் போனால் தங்கிக்கலாம், அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இடம் சார் இதில், ரைட்டுங்களா சார்? இது வந்து இந்த ரெண்டு ஏக்கர் பதினாலு சென்ட்டுக்கான கிணறு, ரைட்டுங்களா? பாருங்கள், தண்ணி வளம் நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து சைடு எல்லாமே நல்லா ஊற்று இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து சைடு எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட இது பார்த்தோம்னா ஒரு ஆறு ஏக்கராவுக்கு பாற பாயக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியான ஒரு கிணறு தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாகவே இதுலேயும் வந்து சேடை ஓட்டியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வளத்தோட இது வந்து எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போ இந்த கிணறு வந்துட்டு ரெண்டு பேருக்கான பாக கிணறு, ரைட்டுங்களா? இதை பற்றின டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் இடத்த பற்றின டீட்டெயில் சொல்கிறேன், ரைட்டுங்களா? தொடர்ந்து தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனல் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.